வணக்கம் அரியலூர் மக்களே. நம்ம அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கவே புது பொலிவோட மிக பிரம்மாண்டமா ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். சென்ட்ரல் கவர்மெண்டோட அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம்ல இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா 1275 ரயில்வே ஸ்டேஷன் வந்து மேம்படுத்த போறதா 2023ல திட்டமிட்டு இருந்தாங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டும் மொத்தமா 73 ரயில்வே ஸ்டேஷன் வருதுங்க. அதுல ஒண்ணுதான் நம்ம அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன். பார்க்கறதுக்கே இது நம்ம அரியலூரான்னு யோசிக்கிற அளவுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த I love Ariyalur அப்படின்ற பதாகையை வைக்கிறாங்க. இனிமே எல்லாரும் இங்க போயிட்டு செல்ஃபி எடுத்துக்கலாங்க. அம்ரித் பாரத் ஸ்கீம்ல நம்ம அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து 4.25 கோடிக்கு மேம்பாட்டு பணிகள் நடத்த போறதா சொல்லியிருந்தாங்க. அந்த ஒர்க் தாங்க இப்ப ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இதுதான் நம்ம ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ள போனோம்னா உயரமான கொடிக்கம்பத்தோட இந்தியன் பிளாக் பறந்துட்டு இருக்கு. இதுக்கு கீழே தாங்க அந்த I love Ariyalur அப்படின்ற பதாகை வரப்போகுது. இந்த போட்டோல பார்த்தாலே தெரியும், இது சுத்தி பூச்செடிகள்லாம் வச்சு கார்டன் மாதிரி மேக் பண்ண போறாங்க. இதுதான் அரியலூர் ரயில்வே ஸ்டேஷனுடைய ஃப்ரண்ட் வியூ. பாக்குறது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த போட்டோல இருக்க மாதிரி ரியலா இருக்க போது இன்னும் ஒரு 10% ஒர்க் தாங்க இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாம் முடிய போகுது. I think இன்னும் ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ளே இது ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே மட்டும் இல்லங்க, உள்ளே பாத்தீங்கன்னா இன்டீரியர் பிளாட்ஃபார்ம் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணா நம்ம அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அப்படியே அந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.